என்னை பார்த்ததும் இறுக கட்டி அணைத்து சிரித்த முகத்தோடு, அந்த வீரப்பன் ஸ்டோரி எப்போ எனக்கு சொல்லுவீங்க? 8.16 வினாடிகள் மொத்தம். நான் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருந்தார். பேசுங்க, எனக்குள் என்ன இருக்கிறது என்று கேட்டார். நான் ஒரு வார்த்தை சொன்னேன். நிறம் பொருத்தி அந்த துண்டை கையிலே எடுத்துக்கொண்டு என்னிடத்திலே சொன்னார், இதை நான் போடலாமா? நான் சொன்னேன், அதை வாங்குவதற்காகத்தானே நான் தவம் கிடந்தேன். யார் துரோகி, யார் எதிரி, இந்த படுகொலைக்கு பின்னால் நடந்திருக்கிற சம்பவக்காரர்கள் யார் என்பதை பெயரை சொல்லி அழைத்து தைரியமாக இந்த மண்ணில் நின்று பேசிய ஒரே ஆள் நீங்கள் தான் என்று என்னை பாராட்டுகிற போது நான் கிளம்புகிற நேரம் அறையை விட்டு வன்னிக்காட்டையும் சந்தனக்காட்டையும் நான் எந்த மனநிலையில் இருந்து வெளியே கடந்து வந்தனோ அதே மனநிலையில் தலைவரின் காலடி படுகிற அந்த தரையை விட்டு நான் கடந்து போகிற போது கண்ணீர் துளிகள் கன்னத்தை காயப்படுத்தி.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் யார் பார்த்தீங்கன்னா, அண்மையில் தவெகவில் இணைந்த முகில் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
டிவிகேல வந்து இப்போ நீங்க ஜாயின் பண்ண அந்த போட்டோஸ்லாம் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. தவெக நம்ம தலைவர் விஜய் அவர்களை போய் நேர்ல சந்திச்ச அந்த தருணம் எப்படி இருந்துச்சு, என்னெல்லாம் நடந்துச்சு சார் அந்த உரையாடல்?
அழகிய அற்புத பூக்காலம், கண்ணுக்கு எட்டிய தூரம் கடல் அலைகள் வரவேற்ற தருணம், மென்மையான காற்று, மாலை நேரத்து சூழல், நிலவும் சூரியனும் ஒன்று பூமியை விட்டு கீழே இறங்குகிறது, இன்னொன்று பூமியை விட்டு எழுகிறது என்கிற நிலையில் சிங்கார சென்னை என்று 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை ஆண்ட நாசகர சக்திகள் உருவாக்கி வைத்திருக்கிற பள்ளம் படுகுழி சாலைகளில் என்னுடைய மகிழுந்தும் தாளாட்டியபடியே சென்றது. கிழக்கேதான் போகிறது என்பதை உணர்ந்து கொண்ட நான் எங்கே செல்கிறது என்பதை என்னால் உணர முடியவில்லை. மரியாதைக்குரிய என்னுடைய இளவல் தமிழக வெற்றிக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ராஜ்மோகன் அவர்கள் மகிழுந்தை இயக்கினார். அதற்கு முன்னால் கிட்டத்தட்ட 1.5 மாதங்களுக்கு முன்பே தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் இடம்பெற்றிருக்கிற தலைவரின் அன்புக்குரியவர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் கட்சியை நெறிமுறைப்படுத்துவதில் நேர்கொண்ட பார்வையாக தமிழக அரசியல் தளத்தில் தன்னிகரில்லா ஒரு தளபதியாக தமிழக வெற்றிக் கழகத்தை தலைவருக்கு சமமாக வழிநடத்தக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் என்னை வரவேற்று ஆறத் தழுவி ஒரு மேற்குத்தி காற்றுகள் கிழக்கை நோக்கி அடித்து கொண்டிருக்கிற போதும் பல கட்டிடங்கள் அந்த காற்றை மெல்லியது என் மேனி. அதுவும் மாலை நேரத்து சந்திப்பு தான். 20 நிமிடங்கள் நீடித்த அந்த சந்திப்பு மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் புசியார் அவர்கள் என்னிடத்தில் கேட்டார், நீங்கள் டிவியில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கிறீங்க, நேரில் பார்த்தா பொசுக்குன்னு இருக்கிறீங்க, நீங்களாக பேசுகிறது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது
ம். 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 ம்.
என்று அண்ணன் அவர்கள் என்னிடத்திலே பேசினார்கள்.
ம்.
அவர்களை சந்தித்த சந்திப்பு இளவேநீர் காலம்.
விஜய் அவர்கள் என்னெல்லாம் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு? என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாரு சார்? அந்த நேரம் எப்படி இருந்துச்சு?
அந்த பூக்காலத்தின் தருணம்,
ம்.
புதிய அரசியலில் பரிணாமம் பெற்றிருக்கிற புதியதொரு புரட்சியாளர் தலைவர் விஜயை நான் அவரது இல்லத்தில் சந்தித்தேன். அதற்கு முன்னால் அவருடைய முகப்பு வாயில் அறையில் என்னை அமர வைத்தார்கள்.
ம். ம்.
அமர்ந்திருந்தேன். எப்படியும் தலைவரை சந்திப்போம் என்பதில் மாற்றமில்லை, தலைவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று ஆசை.
ம்.
மரியாதைக்குரிய என்னுடைய மூத்த இளவல் ராஜ்மோகன் அவரிடத்திலே சொன்னேன், அண்ணனுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன பரிசு அண்ணா என்று கேட்டார். சந்தன மரக்கன்றை சரித்திர தலைவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னேன்.
ம்.
தாராளமாக கொடுங்க, உங்களுக்கு பிறகு பார்த்துக்கலாம். மொத்தம் எனது கிராமத்திலிருந்து 4 மரக்கன்றுகளை வரவழைத்தேன்.
ம்.
தலைவருக்கு பொக்கிஷமாக அதை பாதுகாத்து 15 நாட்களாக என்னுடைய இல்லத்திலே வைத்து வளர்த்து வந்த நேரத்தில் தலைவர் அழைத்ததின் பேரில் ராஜ்மோகன் அவர்கள் இன்றைக்கு நாம் சந்திக்க செல்கிறோம் என்று சொன்னார். அந்த அறையில் உட்கார்ந்திருந்தேன். ராஜ்மோகன் கொஞ்ச நேரம் கழித்து வந்து, அண்ணா உங்களை அழைக்கிறாங்க.
ம்.
பதற்றம் ஒரு பக்கம், அந்த அறை ஜில்லென்று இருக்கும், குளிரூட்டப்பட்ட அறை. அப்பொழுதும் எனக்கு வேர்த்தது,
அவரை பார்க்க போற அந்த பதட்டம்.
பதட்டம், பரிதவிப்பு.
ம்.
பண்புள்ள தலைவனை பார்க்க இருக்கிறோம், அன்பான தலைவன் நம்மளை அரவணைக்க இருக்கிறார் என்கிற இதய இரத்த ஓட்டங்கள் 200 டிகிரிக்கு மேல் ஓடிக்கொண்டிருந்தது.
ம்.
மெல்லிய கதவு திறந்தது. மெல்லிசை பாடிக்கொண்டிருந்தது இசைஞானியின் தாலாட்டில். உள்ளே நுழைந்தேன். என்னை பார்த்ததும் இறுக கட்டி அணைத்து உட்காருங்க என்று அவரது இருக்கைக்கு நேர் இருக்கையில் என்னை அமரச் சொன்னார். பேசத் தொடங்கினார். நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கு. உங்களுடைய பேச்சு வீரியம் நிறைந்தது. நான் என்ன நினைக்கிறேனோ, என்ன ஆசைப்படுறேனோ அதை நீங்கள் பேசிடுறீங்க
ம். அவரை நினைக்கிறத நீங்க வந்து வெளியே கொண்டு வந்து பேசுறீங்க அப்படின்ற மாதிரி.
அப்படிங்கிற மாதிரி என்பவர் சொன்னார்.
ம்.
நான் இரண்டு தலைவர்களை, மாபெரும் தலைவர்களை, ஆயுத புரட்சியின் தலைவர்களை அருகிலிருந்து களமாடியவன். ஒரு அறிவாயுத புரட்சியை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு தன்னலம் மாறாமல் மக்கள் நலனை பார்க்கிற மனம் படைத்த தலைவர் விஜயை நான் மூன்றாவது தலைவனாக பார்த்தேன், ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
பேச்சில் எதை பேசுவது என்பது நான் குறிப்பெடுத்து செல்லவில்லை.
ம்.
என்ன பேசுவது என்பதும் எனக்கு நினைவில்லை. நான் நினைத்து போனது ஒன்று, நம்மை கேள்வியால் துளைப்பார், நம் பேச்சில் வீரியம் இருக்கிறது என்று எல்லோரும் பாராட்டுவார்கள், ஆனால் அதற்குள் பிழைகள் இருக்கிறது என்பதையும் நான் உணர்வேன். கொள்ளையடிக்கிற கும்பலை நான் வாய்க்கொழுப்பாகத்தான் திட்டுவேன்.
ம்.
மக்களின் சொத்தை சுரண்டுகிறவர்களை மனதார தூற்றுவேன்.
ம்.
அதற்கு ஏதாவது தலைவர் சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்தேன். எதையும் சொல்லுவேன். உங்களுடைய பேச்சு மிக சிறப்பு.
எதுவுமே சொல்லலையா? ம். ம்.
உங்கள் பயணத்தை நான் பார்த்தேன். நீங்கள் வந்த வழித்தடம் எனக்கு நன்றாக தெரியும்.
ம்.
நீங்கள் கடந்து வந்த பாதை கரடுமுரடானது என்பதையும் நான் அறிவேன்.
ம்.
அப்படின்னா என்ன? என்னை பற்றி முழுவதுமாக அறிந்து கொண்டிருக்கிறார் புத தலைவன்.
ஃபுல்லாவே அனலைஸ் பண்ணி வச்சிருக்காரு ஒருத்தர் பத்தி.
எல்லாத்தையும் சும்மாவெல்லாம் இல்லை.
ஆ. ம்.
மெல்லிய சிரிப்பு, தென்றலாய் வரும் வார்த்தை,
ம்.
அது மெல்லியதாய் வரும். லேசான புன்சிரிப்புகள்,
ம்.
நேர்கொண்ட பார்வைகள், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத தகமை,
ம்.
வீரியமிக்க தலைவன் என்பதை நான் உணர்ந்தேன்.
எப்படி சார் அவரை பார்க்குறப்ப அந்த சேஃப்டி கார்ட்ஸ்ல இருப்பாங்க, பாடி கார்ட்ஸ் இருப்பாங்க, அதெல்லாம் தாண்டி நீங்க போறப்ப எப்படி ரொம்பவே வந்து சிம்பிளா இருந்தாரா, இல்லை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா பார்க்கறதுக்கே ஏதோ ஒரு பெரிய ப்ராசஸ் ஆகி போனீங்களா அது கிட்ட போயிட்டு அவரை பார்க்குறப்ப?
காவலர்கள் பாதுகாப்பு பணியில் கீழே இருக்கிறார்கள், இல்லம் மேலே.
ம்.
அங்கே யாரும் பாதுகாப்பு பணியில் இல்லை. தலைவருடைய உதவியாளர்கள் தான் பக்கத்தில் இருக்கிறார்கள். என்னிடத்துல போய் அமருகிற போது சொன்னார்கள், என்ன சாப்பிட்றீங்கன்னு தான் முதல்ல கேட்டாங்க.
ம்.
நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ம்.
இல்லை, டீ காஃபி வேணுமா? நான் குடிக்கிற பழக்கம் இல்லை. வேறு என்ன சாப்பிடணும்? பச்சை தேநீர் இருந்தால் கொடுங்க. பச்சை தண்ணி இல்லை, கிரீன் டீ கேட்டேன்.
ம்.
சற்று நேரத்திலேயே கொண்டு வந்து கொடுத்தார்கள்.
ம்.
நான் எப்போதுமே இனிப்பு போட்டு அதை குடிக்கிறது இல்லை.
ம். ஆஃபீஸ்ல பாத்தீங்களா? எங்க அது தவெக?
இல்லத்தில் தான் பார்த்தேன்.
நம்ம நீலாங்கரையில இருக்க வீட்லயேவா?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
இல்லத்தில் சந்தித்தேன், அவ்வளோதான்.
ம்.
மென்மையான ஒரு வருடல். நான் சொல்கிறேன், ஆடம்பரம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அன்றாடங்காய்ச்சி மக்களின் தோற்றம்,
ம்.
எளிமை. இப்படி ஒரு மனிதனை நான் கண்டிருந்தாலும் கூட ஒரு தலைவனை இப்படி நான் பார்த்ததில்லை. ரொம்ப எளிமையாக,
ம்.
யதார்த்தமாக, இன்னும் சொல்ல போனால் ஏழைகளை அரவணைக்கிற தலைவனாக.
ம்.
அப்படி ஒரு தலைவனை நான் நினைத்து போனது ஒன்று, அது ஒரு பெரிய சினிமாட்டிக்கலாக இருக்கும்னு கருதினேன்.
ம்.
இல்லை,
ம்.
அது அன்றாடங்காட்சி மக்களின் அலசல்,
ம்.
அறிவுபூர்வமான யோசனை. ரொம்ப யோசிக்கிறார், நிறைய சிந்திக்கிறார். ஏன் எனக்குள் உணர்ந்தேன், கோடிக்கணக்கான தொண்டர்களை ஒரு மிகப்பெரிய யுத்த களத்திற்கு அழைத்துச் செல்ல இருக்கிற தலைவன், பேராயுதத்தை கொண்டு பெரும்படை நடத்துகிற தலைவன், அது அறிவாயுதம்.
எவ்வளவு நேரம் பேசியிருப்பீங்க சார்? இந்த உரையாடல் எவ்வளவு நேரம் இருந்தது?
8.16 வினாடிகள் மொத்தம்.
அந்த 8 நிமிஷத்துல ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் இல்லையா? நீங்க இதை பண்ணுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அட்வைஸோ ஏதாச்சும் கொடுத்துருப்பார்ல நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி.
எனக்கு அவர் எந்த விதமான அட்வைஸும் பண்ணல.
ம்.
நான் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருந்தார்.
ம்.
பேசுங்க, என்னை பேச வைக்கிறார்.
ம்.
எனக்குள் என்ன இருக்கிறது என்று கேட்டார். நான் ஒரு வார்த்தை சொன்னேன்.
ம்.
நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் என்னை பெற்றெடுத்த தாய் மெல்லிய தேகமுடையவர். ஆட்டுக்குட்டியை பொழுதனைக்கு மேய்ச்சிட்டு கடைசியாக கட்டுத்தறியில் கட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ்ச்செல்வின்னு ஒரு ஆடு உள்ள வீட்டுக்குள்ளே போகும்போது தமிழ் உள்ளே வந்துருச்சு, பிடிச்சி கட்டு முத்தாச்சின்னு சொல்கிறா தந்தை படுத்த நிலையில் இருக்கிற போது ஒரு தலைவனை பார்க்க வந்திருக்கிறேன் என்று என்னை எரியாமல் கையெடுத்து கும்பிட்டேன். மெய்சிலித்து போயிருப்பார் என்றே நான் கருதுகிறேன்.
ம்.
ஏன்னா அவருடைய தோற்றம் மாறியது.
ம்.
நிறைய பேசணும். அப்போ அவர் சொன்னார், கட்சி இக்கட்டான சூழலில் யாரும் பேசாத நேரத்தில், அனைவரும் முடங்கி கிடந்த காலகட்டத்தில் மும்முரமாய் வீரியமாய் கரூரில் 41 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வை அவர் சொல்ல வருகிறார்.
ம்.
சொன்னாரு, யார் துரோகி, யார் எதிரி, இந்த படுகொலைக்கு பின்னால் நடந்திருக்கிற சம்பவக்காரர்கள் யார் என்பதை பெயரை சொல்லி அழைத்து தைரியமாக இந்த மண்ணில் நின்று பேசிய ஒரே ஆள் நீங்கள் தான் என்று என்னை பாராட்டுகிற போது
பாராட்டினார் அப்படி சொல்லி. ம்.
நான் சொன்னேன், அது எனது கடமை.
ம்.
மைசிலித்து போனேன். ஒரு தலைவன் எதையெல்லாம் நம்மை பார்த்து பார்த்து வார்த்தைகளை தேர்வு செய்கிறார் என்பதை நான் உணர்ந்தேன்.
ம். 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 நீங்க பேசுற எல்லா வீடியோவுமே அவர் நோட் பண்ணியிருக்காரு. நீங்க பேசுற வார்த்தையில இருந்து எல்லாமே அவர் அனலைஸ் பண்ணி வச்சிருக்காரு.
கண்டிப்பா 100% எல்லாத்தையுமே.
ம். அதை எப்படி போட்டு காமிச்சாரா? இல்ல எப்படி அது அவரு அடையாளம் காமிச்சாரு?
இல்ல, அவரே சொல்றாரு, நான் உங்க எல்லா வீடியோவும் நான் பார்த்துட்டேன், எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டார்.
ம்.
தெரியும் சொல்றவர்கிட்ட போய் தெரியாத விஷயத்தை பேசுறதா சிறப்பு. அதுல நான் அப்பவே ஒரு முடிவெடுத்தேன்.
ம்.
இந்த 8 நிமிட சந்திப்பு என்பது இதயம் கலந்த சந்திப்பு.
ம். அந்த போட்டோ எடுக்கிறப்ப அந்த மூமெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சு? அந்த துண்டு போடுறப்ப அது அப்ப ஏதாச்சும் ஒரு மூமெண்ட் நடந்திருக்கும் இல்லையா? மறக்க முடியாத அந்த ஒரு மூமெண்ட்.
மஞ்சளும் பச்சையும் கலந்த கிளிப்பச்சை நிறத்தில் பட்டு சால்வையை என் தோளில் போத்தினார்.
ம்.
மகிழ்ச்சிகரமாக என்னை எறியாமல் கையெடுத்து தலைவனுக்கு கும்பிட்ட நிலையில் அந்த துண்டை நான் வாங்கி கொண்டேன்.
ம்.
ஒரு பதற்றம் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம்.
ஈழதாயகத்தின் தேசிய கொடியாம் புலிக்கொடியில் பதித்திருக்கிற சிவப்பும் மஞ்சளும் நிறைந்த கொடி. ஈழதாயகத்தில் புலி பாய்ச்சலில் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டின் தாயக கொடியாம் தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் கொடி அதே சிவப்பு மஞ்சள்.
ம்.
அங்கே புலிப்பாய்ச்சல், இங்கே யானை மாலை தூக்கி கொண்டு நிற்போம். யானைகள் களத்தின் போராளிகள் கடுமையாக எதிராளிகளை போராடுகிற போது
ம்.
என் தமிழீழ தாயகத்திற்காக எத்தனையோ மாவீரர்கள் மடிந்து மண்ணில் புதையுண்ட இடத்தில் காலடிக்கு பக்கத்தில் காந்தல் மலரை சூடி கண்ணீர் மல்க, ஓ வீரனே எங்கள் மண்ணில் உன் பெயர் எழுதி வைக்கப்படும், நீ மடியவில்லையடா, உன்கதை முடியவில்லையடா.
ம். ம்.
பாடல் வரிகள் மென்மையாய் ஒலிக்கிற போது கல்லறையில் உறங்குகிற போராளியின் காலடியில் காந்தல் மலரை சூடி கண்ணீர் மல்க அவனது நினைவாலைகளை நாங்கள் போற்றுவோம்.
ம்.
அது காந்தல் மலர். தமிழக வெற்றி கழகத்தின் கொடியில் வாகைப்பூ சூடியிருக்கிறது.
ம்.
ஆக அந்த சிவப்பும் மஞ்சளும் நிறம் பொருத்தி அந்த துண்டை கையிலே எடுத்துக்கொண்டு என்னிடத்திலே சொன்னார், இதை நான் போடலாமா?
போடலாமா அப்படின்னு அந்த அனுமதி வாங்கி தான் அந்த துண்டை உங்ககிட்ட போடுறாரா?
நான் சொன்னேன், அதை வாங்குவதற்காகத்தானே நான் தவம் கிடந்தேன்.
ம். ம்.
குனிந்த நிலையில் நான் நிற்க, நிமிர்ந்த பார்வையில் தலைவன் நிற்க, அந்த துண்டை என் தோளில் போட்டபோது சிவப்பும் மஞ்சளும் மீண்டும் என் தோளில் ஏறி இருக்கிறது.
ம். ம்.
ஒரு ஆயுத புரட்சிக்கு பிறகு நான் அறிவாயுத புரட்சியை ஏந்துவதற்கு என் தலைவன் அந்த இருவண்ண துண்டை என் தோளில் போட்டார். என்ன பிரமிப்பு, எவ்வளவு ஆனந்தம்!
ம்.
சிவப்பும் மஞ்சளும், தமிழர்கள் சிந்திய ரத்தம் சிவப்பும், தமிழர்கள் போர்க்களத்திற்கு போகிற போது மடியிலே மஞ்சளை கட்டிக்கொண்டு எதிராளிகளை வீழ்த்துகிற போது எதிரணியினர் விடுகிற அம்புகளில் தன் மேனியில் பட்டு இரத்த சகதியில் அவன் துடித்தாலும் கட்டியிருந்த மஞ்சளை காயத்திற்கு போட்டு மருந்திட்டு விட்டு மீண்டும் வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு போர்க்களத்துக்கு போன போர்மறவர்களின் கூட்டம் தமிழர்களின் கூட்டம். ஆக சிவப்பும் மஞ்சளும் கலந்த இந்த நிறக்கலவையை என் தோளில் போட்டு களத்திற்கு சென்று வா, நான் தலைமையேற்க தகுதியாக நிற்கிறேன் என்று சொன்னதைப் போல தலைவன் நான் உணர்ந்தேன்.
ம்.
எல்லாம் முடிஞ்சிருச்சு, போட்டா எடுக்கலாம். போட்டாங்கப்பா, எடுக்கலையா? சால்வை போடும்போதும் என்னுடைய மூத்த இளவல் ராஜ்மோகன் அவர்களும் புகைப்படம் எடுத்தார்.
ம்.
மஞ்சளும் சிவப்பும் போர்த்திய துண்டிலும் புகைப்படம் எடுத்தார். நான் கிளம்புகிற நேரம் அறையை விட்டு வன்னிக்காட்டையும் சந்தனக்காட்டையும் நான் எந்த மனநிலையில் இருந்து வெளியே கடந்து வந்தனோ அதே மனநிலையில் தலைவரின் காலடி படுகிற அந்த தரையை விட்டு நான் கடந்து போகிற போது கண்ணீர் துளிகள் கன்னத்தை காயம்படுத்தியது.
ஏன் சார் நம்ம அந்த ஆனந்த கண்ணீரை எடுத்துக்கலாமா? திருப்பி எப்ப பார்க்க போறோமோன்னு
ஆண்டாண்டு காலமாக வறுமையிலும் கொடுமையிலும் வாழ்ந்த நான், ஏளனங்களும் இருமாப்புகளும் அவதூறுகளும் அவமானங்களையும் சுமந்த நான் பக்கபலமாக இருக்கிறேன், களத்திற்கு சென்று வா தம்பி, நான் தலைமை ஏற்க வருகிறேன் தம்பி என்று தலைவன் சொன்னதைப் போல உணர்ந்ததா
ம். ம்.
என் கண்களில் ஒரு மிகப்பெரிய தைரியம்.
அந்த ஒரு தைரியம் வந்துச்சு அங்கிருந்து வர. ம்.
தனி ஆளாக கிட்டத்தட்ட 26 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு வீதிகளில் மூளை முடுக்குகளில் என் கருத்தியலை ஆழமாக தமிழ் தேசிய தளத்திற்காக வைத்து கொண்டு போராடிய என்னை லட்சோப லட்சம் போராளிகள் உங்கள் பக்கம் நிற்கிறார்கள், அவர்களோடு இணைந்து நீங்கள் போராட வாருங்கள் என்று சொன்னதைப் போல உணர்ந்தேன்.
ம். ம். ம்.
ஆக நான் இப்பொழுது தனியொருவன் அல்ல, கோடிக்கணக்கான இளைஞர்களின் பக்கம் நிற்கிற தலைவனின் காலடியில் நின்று நான் போராட தயாராக இருக்கிறேன்.
அங்க யாரெல்லாம் இருந்தாங்க சார்? ஆதவர்ஜுன் அவர்கள் இருந்தாங்களா? ராஜ்மோகன் அவர்கள், VIJAY அவர்களும் ராஜ்மோகன் அவர்களும் தான் இருந்தாங்க.
யாருமே இல்லை, அவர்கள் யாருமே இல்லை, அவருடைய உதவியாளர்கள் தான்.
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எங்க பார்த்தீங்க நீங்க? உள்ள அவர் இல்லையா?
அவர் அன்னைக்கு வரல. அவர் வந்து ஈரோடை மாநகரில் நடைபெற இருந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக எல்லோரும் சென்று விட்டார்கள்.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் தான் எங்களை பார்ப்பதற்கு தலைவர் ஆசைப்பட்டார்.
ம். ம். ம்.
ஆக அந்த அந்த அறையை விட்டு நான் வெளியேறுகிற சற்று நேரத்திற்கு முன்னால் சொன்னார் சிரித்த முகத்தோடு, அந்த வீரப்பன் ஸ்டோரி எப்போ எனக்கு சொல்லுவீங்க என்று
வீரப்பன் ஸ்டோரி கேட்டார் அவங்க கிட்ட.
நான் சொன்னேன். களத்திற்கு தயாராகுகிற நேரத்தில் காலம் கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியலை. நேரம் கிடைக்கும் போது நீங்கள் அழைத்தால் நிச்சயமாக உங்களிடத்திலே வந்து நான் பேசுகிறேன் என்று சொன்னேன். கையெடுத்து கும்பிட்டார்.
ம்.
நானும் கையெடுத்து கும்பிட்டேன். அண்ணா போயிட்டு வரட்டுமான்னு ஒரு மெல்லிய புன் சிரிப்பு, கையெடுத்து வணங்கி அனுப்பி வைத்தார்.
ம்.
வரலாற்று சிறப்புமிக்க அந்த சந்திப்பு எதிர்கால வரலாற்றை எழுத தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது.
ரொம்பவே அழகா சொன்னீங்க. தவெக தலைவர் அவரோட எளிமையான அந்த சந்திப்புன்றத ரொம்ப அழகா எங்களுக்கு விளக்குனீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.